நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா ASTRO VASTU டிவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா ASTRO VASTU டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ், மடிப்பாக்கம், சென்னை. குரு அதிசார பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்ற தலைப்பில் மகர ராசி மற்றும் லக்னம் சார்ந்த அன்பர்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதைத்தான் பார்க்க இருக்கிறோம். மகரத்துக்கு கேட்கவே வேண்டாம், சூப்பராக இருக்குது இந்த நாற்பத்தெட்டு நாட்கள். அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உள்ள நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த காலகட்டம் அதி அற்புதமாக உள்ளது. ஆறாம் இடத்தில் இருந்த அந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று ஆறிலிருந்து ஏழாம் இடத்திற்கு செல்கிறார். ஏழாம் இடம்ன்றது ஒரு கேந்திரஸ்தானம். ஏழாம் இடத்தில் இருக்க கிர குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய ஐந்தாம் பார்வையாக பதினோராம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக உங்கள் மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். vrichikam, makaram, meenam இந்த மூன்று ராசிகள். அதில் மகர ராசிக்கு பார்க்கிறதால் உங்கள் ராசியை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் சப்தம பார்வை, நேர் பார்வை. ஒரு சின்ன கதை உண்டு, குரு பார்வைக்கு என்ன சக்தி உண்டுன்றதுக்கு. தேவகுருன்ற பிரகஸ்பதி, அவர் தான் நம்ம குருன்னு சொல்லிட்டு கிரக நவகிரகத்தில் ஒருத்தர் நம்ம நமஸ்காரம் பண்ணுறோம். பிரகஸ்பதிக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட ஜாதகத்தை ஆதாயம். குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, குரு பகவான் கல்யாணம் பண்ணி வைக்கிற வயசாகிடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவ அவருடைய விதி வந்து கல்யாணம் ஆக ஆகி அன்னைக்கு முதலிரவன்றைக்கே அவர் விதவையாக வேண்டும் என்று ஒரு விதி உண்டு. அதனால் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னா விதி விதியை மாற்றத்துக்கு யாரால முடியாது இல்லையா? ஸோ அந்த விதிப்படி என்ன பண்ணுறாருன்னா கல்யாணம் பண்ணுறாரு, பண்ணி வைக்கிறாரு. யார்? தன் பொண்ணுக்கு. என்ன பண்ணுறாருன்னா, அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு இவருக்கு தெரியாமலே ஒரு காரியம் செய்கிறாரு. இவர் எனக்கு தெரியாமல் தெரியாமல் இல்லை, தெரியும். பட் ஆனால் அந்த ஆதங்கம், பொண்ணோட வாழ்க்கை வந்து இப்படி ஆக ஆக போகுதுன்ற ஒரு ஆதங்கத்தை என்ன பண்ணுறாருன்னா, ஒரு இடத்துலேருந்து என்ன பண்ணுறாரு, ஒரு சின்ன ஹோல்ஸை போட்டு அந்த இடத்துலேருந்து அந்த ரெண்டு பேரையும் பார்க்குறாரு. ரெண்டு பேரும் இந்த ஃபஸ்ட் ஃபஸ்ட் நைட்லாம் முடியிறது, இரவு முடியுது, பகல் வருது. அவர் வந்து மா வரக்க மாப்பிள்ளை வந்து சாகலை, தன் பொண்ணு விதவை ஆகலை. ஒரே ஆச்சரியம், என்னது இது, இந்த ஜாத இவருடைய ஜோதிக ஜா ஜாதக பிரகாரம் வந்து நைட்டு we விதவை ஆகணுமே, மாப்பிள்ளை இறந்துடணுமே, நடக்கலையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் என்ன பண்ணுறாரு, அந்த சந்தோஷம் ஒரு பக்கம், தன்னுடைய இப்போ ஜாதகம் பொய்த்து விட்டதேன்ற ஒரு பக்கம், எல்லாமே அவருக்கு வந்து சேர்றதுனால அவருக்கு உண்மை என்னன்றது அறிய முடியலை.
எல்லாமே தெரியும், பட் இருந்தாலும் அறிய முடியல. அப்போ நாரதர் வராரு. நாரதர் கிட்ட சொல்கிற போது நாரதர் சேர்க்கிறாரு, என்ன பிரகஸ்பதி உனக்கு தெ தெரிஞ்ச விதி பயனே உனக்கு ஞாபகத்துக்கு வரலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது, குரு பார்க்க கொடி நன்மைன்னு இருக்கே, உன்னுடைய பார்வை வந்து இந்த ரெண்டு பேர் மேலே விழுந்ததால் அவங்க அவர் வந்து மரணம் சம்பவிக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு குரு பார்வைன்றது விசேஷமான பார்வை. அந்த குரு ஏழாம் பார்வையாக மகர உங்கள் ராசியை பார்க்கிறார். ஸோ எல்லா வித நன்மைகளும் உங்களுக்கு நடக்கக்கூடிய, நீங்கள் எது எனக்கு நடந்தால் நன்மைன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஏழாம் குரு எங்கே இருக்காருன்னா, இது வரைக்கும் ஆறாம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்துருக்காரு இல்லை. ஏழாம் இடம்ன்றது கலத்திரஸ்தானம், நட்பு ஸ்தானம், பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ஸு, பங்குதாரர்கள் எல்லாமே வந்து ஏழாம் இடம், வாடிக்கையாளர்கள் ஏழாம் இடம். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல விதத்தில் முடியும். திருமணம் முடியறது, கூட்டுத் தொழிலுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுதல், புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பிக்கலாம். எல்லாத்துலேயுமே வாடிக்கை ஆரம்பிச்சேன் சார், வா க கஸ்டமர்ஸ் வேணும் இல்லைன்னு சொல்லிக்கிறவங்க கஸ்டமர்ஸ் வரக்கூடியது அமைப்பு எல்லாமே உண்டு. சார் எங்களுக்கு ஒரு ஒரு குழந்தை இருக்குது சார், அஞ்சு வயசு ஆகுது சார், செகண்ட் குழந்தைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், என்னவோ தெரில கன்சீவ் ஆக மாட்டேங்கிறா அப்படின்னு யார் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொது சேவையில் ஈடுபடும் எண்ணம் மேலோங்கும். பொது சேவையில் இருப்பவர்களுடைய பெயர் புகழ் பரவும். ஆடை ஆடை ஆபரணங்கள் வாங்குதல், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குதல் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. பொதுஜன தொடர்பு உண்டாகும். மூத்த சகோதரர்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள், அவர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம், உங்கள் மூலம் அவருக்கு ஆதாயம், லாபத்தை காணக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த electric work, electrician, electric electric shop வச்சுட்டு இருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. கொடுத்த பணம் கைக்கு கிடைக்கும். யாருக்குன்னா ஒருத்தருக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கொடுத்துருப்பீங்க, நீங்களே மறந்துருப்பீங்க, அல்லது நீங்கள் கேட்டு கேட்டு சலிச்சிட்டுச்சா இவங்ககிட்ட நம்மகிட்ட வரவே வேணாம் அப்படின்னு நீங்கள் எண்ணிட்டு அது எல்லாமே வந்து உங்களுக்கு வ கைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. கொடுக்கல் வாங்கல திருப்தியாக இருக்கும். ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்க நல்ல லாபத்தை காணக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. முனைவர் பட்டம் பிஹெச்டி படிக்கிறவங்க டாக்டர் பட்டம் வாங்கக்கூடிய சிறு புள்ளி தொடங்கும். நான் வாங்க அதாவது நான் பிஹெச்டி படிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, பிஹெச்டி பட்டம் வாங்கணும் சார் படிச்சுட்டு இருக்கேன், அடுத்து ஆல்மோஸ்ட் ஆல் திசிஸ்லாம் முடி திசிஸ்லாம் முடிச்சிட்டேன், இந்த சைனுக்காக வெயிட்டிங் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். முக்கியமாக ஒன்று, கோபம் குறையும். வரட்டு பிடிவாதம், கோபம் எல்லாமே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆளுமை திறனை ப மற்றவர்கள் பார்த்து வியந்து போகக்கூடிய அமைப்பில் உங்கள் ஆளுமை திறன் இருக்கும்.
குரல் வளம், தொண்டை இதில் பிரச்சனை இருக்கிறவங்க, தோல் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. இதனால் இந்த பாடகர்கள், நான் குரல் வளம் தேவையில்லை, பாடகர்களுக்கெல்லாம் குரல் வளம் இம்பார்ட்டண்ட்டு. அதனால் இந்த மேடை பேச்சாளர்கள் இவங்கெல்லாம் அந்த குரல் வளம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அரசியலில் பேசுகிறவங்க இவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த தொண்டை பிரச்சனை எல்லாம் தீர தீரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் விளங்குகிறது. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேன், இப்போ தான் இன்ச்சு பை இப்போ பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்ட் குறையுதே தவிர ஒரே ஒரு நான் சீக்கிரம் குறைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தன்னுடைய தொண்டை குரல் எல்லாமே சரியாகும். ஐடி ஃபீல்டில், அதுபோல் தகவல் தொழில்நுட்பத்தில், தகவல் தொழில்நுட்பம் தான் ஐடி, கம்யூனிகேஷன் லைனில் இருக்கிறவங்க, ஒரு ஏஜென்ட்டு, கமிஷன் ஏஜென்ட் பண்ணுறவங்க, பொருளை வாங்கி விற்கிறவங்க, தான் ஸ்டாக்லாம் வச்சுக்க மாட்டாங்க. உனக்கு தேவையா அங்கேருந்து வாங்கி இங்கே அனுப்ப, அவனே அனுப்ப சொல்லிடுவாங்க. இல்லை எங்கள் மூலம் கூட வேண்டாம், நீயே அனுப்பிச்சி விட்ரு, என் அட்ரஸ் போட்டு அனுப்பிச்சி விட்ரு, இப்படிலாமே சில பேர் இருக்காங்க. ஸோ அந்த அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு லாபத்தை காணக்கூடிய ஒரு அமைப்பாக காணப்படுகின்றது. அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி, விளம்பர நிறுவனம் வைத்து கொண்டிருப்பவர்கள் நல்ல ஒரு எதிர்காலம் எதிர்காலம் அமைய இது ஒரு அடித்தளமாக இந்த காலகட்டம் உள்ளது. சூப்பர்வைசர், சிசிடிவி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சிசிடிவி கேமரா வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, electric electronic goods electronic goods விற்பனை பண்ணுறவங்க, ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு எதிர்காலம் அப்படின்னே சொல்லலாம். தொலைந்த பொருள் கைக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த மூக்குத்தி, கம்மல், இந்த சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் எந்த பொருளை மே இது இம்பார்ட்டன்ட் நினச்சி அது மிஸ் மிஸ் ஆகிடுதோ அந்த பொருள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் புது புது ஐடியா புகுத்தி லாபத்தை காணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த அமைப்பு விளங்குகின்றது. ஸோ மொத்தத்தில் இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது மகர ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்தவித கஷ்ட சிரமமும் இல்லாமல் நீங்கள் ஒரு பத்து பர்சன்ட் இன் இனிஷியேட்டிவ் எடுத்தாலே மிச்சம் தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு லக்கில் முடிய அமைப்பு அமைப்பாக காணப்படுகின்றது. ஸோ நீங்கள் மகர ராசி அன்பர்கள் எல்லாமே சந்தோஷத்தில் மிதக்கும் ஒரு நாளாக இருக்கிறது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்ருக்கிறவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.